மேல் நோக்கிய உந்து விசையின் காரணமாக பந்தானது மேலே வருகிறது. பலூனில் சிறிது நீரை பிடித்து பாட்டிலின் அளவை விட கொஞ்சம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ என்ன பண்ணுவோம், இது மேலே சுடு தண்ணியை ஊற்றுவோம். சுடு தண்ணியை ஊற்றுனீங்கன்னா இந்த பலூனு வெளியே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு வெளியே வந்துடுச்சு. இதை பாருங்கள், நல்லா வெளியே வருது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது.
வெந்நீரை பாட்டிலின் மேல் ஊற்றும் போது பாட்டிலுக்கு உள்ளே உள்ள காற்று வெப்பமடைந்து விரிவடைகிறது. விரிவடைந்த காற்று வெளியே வர முயற்சித்து பலூனை வெளியே தள்ளுகிறது.
வந்துச்சு. இது மாதிரி முட்டையை கூட என்ன பண்ணலாம், நம்ம வெளியே எடுக்கலாம். அந்த பாருங்கள், உள்ளே போக மாட்டுது பாருங்கள். உள்ளே போட்டு மேலே சுடு தண்ணியை நல்லா கொஞ்சம், ரொம்ப கொதிக்க வேணாம், கை சுட்டுடும். லைட் சூடாக கொஞ்சம் சூடாகவே வச்சு ஊற்றுனீங்கன்னா உள்ளே போன பலூனோ இல்லை முட்டையோ வெளியே ஈஸியாக எடுத்துடலாம். Thank you.